சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் முப்பது வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
பீல் மாநகரில் ஏ கே சூப்பர் மார்க்கெட் வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலை கழிவுகளுடன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலைகளுக்கான டிஜிட்டல் விக்னெட் பயன்படுத்தும் ஓட்டுநர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு விற்கப்பட்ட மொத்த விக்னெட்டுகளில் முப்பத்து ஐந்து சதவீதம் மட்டுமே டிஜிட்டல் வகையைச் சேர்ந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வீதம் பத்து சதவீத புள்ளிகள் உயர்ந்து நாற்பத்தி ஐந்து சதவீதமாகியுள்ளது. மொத்தம் சுமார் ஒன்று தசம் ஒரு கோடி விக்னெட்டுகள் விற்கப்பட்டுள்ளன. சுமார் நாற்பத்தி ஒன்பது லட்சம் டிஜிட்டல் விக்னெட்களில் மிகப்பெரிய பகுதி சுவிஸ் ஓட்டுநர்களிடந்தே வந்துள்ளது. இருபத்தெட்டு லட்சம் பேர் இ விக்னெட் வாங்கியுள்ளனர். அதிகமான தேவையை கொண்ட கண்டோன்களாக சூரிச், பேர்ன், ஆர்காவ் மற்றும் வாட் ஆகியவை காணப்படுகின்றன. இ விக்னெட் வாங்கியவர்களில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் வெளிநாட்டு பதிவெண் கொண்ட வாகன ஓட்டுநர்கள் ஆவர். இதில் ஜெர்மனி முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து பிரான்ஸ், இத்தாலி, நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியம் ஆகியவை வருகின்றன. சுவிஸ் நெடுஞ்சாலைகளை பயன்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் விக்னெட் கட்டாயமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்டில் முதல் முறையாக டிஜிட்டல் விக்னெட் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் குறைந்த செலவு, சுலபமான ஆன்லைன் வாங்கும் முறை மற்றும் கார் கண்ணாடியில் ஒட்ட வேண்டிய சிரமம் இல்லாததால் இதன் தேவையும் ஆண்டாண்டு பெருகி வருகிறது. டிஜிட்டல் மாற்றத்தில் ஆஸ்திரியா மேலும் ஒரு படி முன்னேறியுள்ளது. அந்த நாட்டு பாராளுமன்றம் எடுத்த முடிவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஒன்று முதல் அங்கு ஒட்டும் விக்னெட் முற்றிலும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்த ஆண்டு முதல் நெடுஞ்சாலை பயன்பாட்டுக்கு டிஜிட்டல் விக்னெட் மட்டும் கிடைக்கும் என்று டிபிஏ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவில் போக்குவரத்து கட்டண முறைகள் வேகமாக டிஜிட்டலாகி கொண்டிருக்கும் நிலையில் சுவிட்சர்லாந்தின் இந்த உயர்ந்த இ விக்னெட் பயன்பாடு எதிர்காலத்தில் முழுமையான டிஜிட்டல் மயத்துக்கான வழியை திறக்கக்கூடும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் செயல்படும் பத்திரிகையாளர்களில் ஏறக்குறைய பத்தில் ஆறு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்கள் பணியின் போது அவமதிப்பான கருத்துக்கள், விரோத அணுகுமுறைகள் அல்லது மிரட்டல்களுக்கு ஆளாகியுள்ளதாக ஒரு புதிய ஆய்வு வெளிப்படுத்துகிறது. அதிலும் பதினோரு சதவீதம் பேர் பாலியல் தொல்லைக்கு உள்ளானதாகவும் கூறியுள்ளனர். இந்த விவரங்கள் சூரிச் பயன்பாட்டு அறிவியல் உயர்கல்வி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை நடத்திய ஆய்விலிருந்து கிடைத்துள்ளது. மின்னஞ்சல் மற்றும் லிங்க்டின் மூலம் தொடர்பு கொண்ட ஆறாயிரம் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக மேலாளர்களில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தோரு பேர் இறுதியாக பதிலளித்துள்ளனர். கடந்த ஆண்டில் ஆறு பேரில் நால்வர் அவதூறு கருத்துக்கள் மற்றும் இழிவான தாக்குதல்களை சந்தித்ததாக தெரிவித்துள்ளனர். இதில் நாற்பத்தைந்து சதவீதம் பொதுவாக ஊடகத்துறையோ அல்லது குறிப்பிட்ட ஊடக நிறுவனங்களையோ குறிவைத்தவையாக இருந்துள்ளன. இருபது சதவீதத்திலோ குறிப்பாக பத்திரிகையாளரின் இனம், பாலினம் ஆகியவற்றை துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாலியல் தொல்லைகள் பெரும்பாலும் தகாத வார்த்தை பிரயோகங்களால் நடந்துள்ளன. எண்பத்தொரு சதவீதம் வார்த்தை வழி தொல்லைகளாகவும் பத்தொன்பது சதவீதம் உடல் ரீதியான தொல்லைகளாகவும் பதிவாகியுள்ளன. விசாரணை செய்திகளை வெளியிடும் பத்திரிகையாளர்களை அதிகமாக குறிவைக்கப்படுகின்றனர். துர்நடப்புகள், முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகங்கள், தவறான தகவல்களை வெளிச்சம் போடும் பணிகள் காரணமாக அவர்கள் அதிக ஆபத்துக்கு உள்ளாகின்றனர். சுவிட்சர்லாந்திலும் ஆன்லைன் மிரட்டல்கள் ஒரு பெரும் சவாலாக உருவாகி வருகின்றன. வெறுப்பு கருத்துக்கள், சட்ட நடவடிக்கை எடுப்பதாக மிரட்டல் விடுத்தல் போன்றவை மிக அதிகமாக நிகழும் தாக்குதல் முறைகளாகும். ஊடகத்துறையில் பணிபுரிபவர்களில் நால்வரில் ஒருவருக்கு குறைந்தது ஒரு முறை சட்ட மிரட்டல் கிடைத்துள்ளது. பெரும்பாலான மிரட்டல்கள் டிஜிட்டல் தளங்களிலே வருகின்றன. பதினேழு சதவீதம் பேர் பணியிடத்தில் கணினி தாக்குதல், பிஷிங் முயற்சிகள், போலியான மின்னஞ்சல்கள் போன்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான மிரட்டல்களையும் எதிர்கொண்டுள்ளனர். இந்த தாக்குதல்கள் பத்திரிகையாளர்களின் மனநலத்துக்கு தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. மன அழுத்தம், மனச்சோர்வு அதிகரிப்பதாகவும் ஆய்வு எச்சரிக்கிறது. இதனால் அறிவியல் உயர்கல்வி நிறுவனம், ஊடக நிறுவனங்கள் மற்றும் செய்தியாளர்கள் சங்கங்கள் பாதுகாப்பு மற்றும் மனநல ஆதரவு திட்டங்களை அவசரமாக உருவாக்க வேண்டும் என பரிந்துரைக்கிறது. மேலும் இத்தகைய பிரச்சினைகளை தீர்க்கும் பயிற்சிகள் பத்திரிகை கல்வியிலும் தொடர்ச்சியான பயிற்சிகளிலும் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. சமூக ஊடக காலத்தில் பத்திரிகையாளர்கள் எதிர்கொள்ளும் ஆபத்துகள் உலகளாவிய அளவில் அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தில் வெளியாகியுள்ள இந்த ஆய்வு ஊடக சுதந்திரம் மற்றும் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு குறித்த கவலைகளை மீண்டும் முன்வைக்கிறது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி குழந்தைகள் மற்றும் இளைஞர் ஆணையம் குழந்தைகளுக்கான பொதுவான சமூக ஊடக தடை தேவையில்லை என்று தனது புதிய நிலைப்பாட்டு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முழுமையான தடை குழந்தைகளும் பெற்றோர்களும் தங்களால் முடிவெடுக்கும் திறனை தேவையற்ற வகையில் கட்டுப்படுத்தும் என ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் உரிமைகள் காப்புரிமை ஒப்பந்தத்தில் குழந்தைகளை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் வயதுக்கேற்ற தகவல், கல்வி அணுகல் மற்றும் டிஜிட்டல் உலகில் பங்கேற்கும் உரிமையும் அடங்கியுள்ளது. இதனால் சமூக ஊடக பயன்பாடு தொடர்பான தெளிவான விதிமுறைகள் மற்றும் பொறுப்புகள் குழந்தைகள், இளைஞர்கள் ஆகியோருடனே சேர்ந்து உருவாக்கப்பட வேண்டும் என ஆணையம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகத்தில் இருக்கும் ஆபத்துகள் மட்டுமல்லாமல் அதன் நன்மைகள் மற்றும் கற்றல் வாய்ப்புகளையும் புரிந்து கொள்ளும் திறன் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் அது முன்வைக்கிறது. அதே நேரத்தில் பெரிய ஆன்லைன் தளங்கள் மீது கூடுதல் ஒழுங்குமுறை தேவைப்படுவதாகவும் ஆணையம் கருத்து தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பல மாநிலங்களில் மொபைல் போன் மற்றும் சமூக ஊடக தடை குறித்து சமீபத்திய விவாதங்கள் தீவிரமாகியுள்ளன. உதாரணமாக நிட் வால்டன் கண்டோனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு தொடங்கியதிலிருந்து பள்ளிகளில் மொபைல் போன்கள் மற்றும் மற்ற டிஜிட்டல் சாதனங்கள் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் சோலோதுன் மாநிலத்தில் ஒவ்வொரு பள்ளியும் தடை விதிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை தனிப்பட்ட முறையில் தீர்மானிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பயன்பாடு குழந்தைகளின் நாளாந்த வாழ்க்கையில் முக்கியமானதாக மாறி வருகின்ற நிலையில் முழுமையான தடைகளுக்கு பதில் சமநிலைப்பட்ட வழிகாட்டுதல்களும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் சிறந்த தீர்வாக இருக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் பல்கலைக்கழகமும் பேர்ன் யூனிவர்சிட்டி ஆஃப் அப்ளைட் சயின்ஸும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலையுதிர் காலத்திலிருந்து புதிய கட்டண அமைப்பை அமல்படுத்த உள்ளன. இதில் சுவிஸ் மாணவர்களுக்கு கட்டணம் சற்றே உயர்த்தப்பட்டாலும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றமே காத்திருக்கிறது. தற்போது ஒரு செமஸ்டருக்கு எழுநூற்று ஐம்பது பிராங்க் செலுத்தும் சுவிஸ் மாணவர்கள் புதிய முறைப்படி எண்ணூற்று ஐம்பது பிராங்க் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் வெளிநாட்டு மாணவர்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது பிராங்கிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது பிராங்க் என மும்மடங்கு அதிகரிக்கிறது. இது சுவிஸ் பல்கலைக்கழகங்களின் சமீபத்திய கட்டண மாற்றங்களில் மிகப்பெரிய உயர்வாக கருதப்படுகிறது. பல்கலைக்கழக நிர்வாகங்கள் கூறுவதன்படி உயர்ந்து வரும் செயல்பாட்டு செலவுகள், ஆராய்ச்சி முதலீடுகள் மற்றும் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் சேவைகள் போன்ற காரணிகளால் இந்த மாற்றம் அவசியமாகியுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே சேர்ந்து பயிலும் சர்வதேச மாணவர்களுக்கு மாற்றுச் சலுகை வழங்கப்பட உள்ளது. அவர்கள் தங்கள் படிப்பை பழைய கட்டண வீதத்திலே முடிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இது மாணவர்கள் மீது திடீர் நிதிச்சுமை ஏற்படாமல் இருக்க எடுத்த நடவடிக்கை என பல்கலைக்கழகங்கள் விளக்குகின்றன. சுவிஸ் உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி கட்டண உயர்வு தொடர்பான விவாதங்கள் கடந்த சில ஆண்டுகளாக அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக வெளிநாட்டு மாணவர்கள் சுவிஸ் பல்கலைக்கழகங்களில் முக்கிய பங்கு வகிக்கும் சூழலில் இந்த புதிய முடிவு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடும் என்று கல்வி நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்து குழந்தைகள் பயன்படுத்தும் விளையாட்டுப் பொருட்களில் உள்ள ஆபத்தான ரசாயனங்களிலிருந்து சிறு குழந்தைகளை பாதுகாக்க புதிய சட்ட மாற்றத்துக்கு தீர்மானித்துள்ளது. இதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துள்ள முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தும் நாடாளுமன்ற முன்மொழிவுக்கு கூட்டாட்சி அரசு ஆதரவை தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மனித உடலில் நீண்ட காலம் தங்கியிருந்து தீவிர உடல்நல பிரச்சினைகள் ஏற்படுத்தும் பி எஃப் ஏ எஸ் எனப்படும் ரசாயனங்களை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் விளையாட்டுப் பொருட்களில் முழுமையாக தடை செய்ய திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ஐரோப்பிய பாராளுமன்றம், உறுப்பு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய கமிஷன் இணைந்து இந்த தடை நடவடிக்கை உள்ளடக்கும் புதிய விதிமுறைக்கான ஒப்பந்தத்தை எட்டியுள்ளன. இதனைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்தும் தனது தற்போதைய விளையாட்டு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்து பி எஃப் ஏ எஸ் கலந்திருக்கும் விளையாட்டுப் பொருட்களை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சந்தையில் விற்பனை செய்வதை தடுக்க திட்டமிட்டுள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் இந்த மாற்றம் அவசியம் என அரசு கருதுகிறது. பி எஃப் ஏ எஸ் வகை ரசாயனங்கள் நீர்ப்புகா பூச்சுக்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் நுகர்வோர் உபயோகப் பொருட்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இவை சுற்றுச்சூழலில் கரையாமல் நீண்ட காலம் சேர்ந்து குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் வளர்ச்சி மீது தீங்கு விளைவிக்கும் அபாயம் இருப்பதால் பல நாடுகள் இவற்றை கட்டுப்படுத்த வேகமாக முன்னேறி வருகின்றன.
சுவிட்சர்லாந்தின் புதிய முயற்சி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சர்வதேச முயற்சிகளோடு இணைந்து செயல்படுகிறது என்ற மதிப்பீடு நிபுணர்களிடையே எழுந்துள்ளது.